ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். வாங்க இன்றைய சமையல் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருள் பார்த்தலாம் வாங்க. அரிசி எடுத்திருக்காங்க, ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த டம்ளரால் 1.5 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான காய்கறி பார்த்தலாம். மீல் மேக்கர், பீன்ஸு, கேரட், உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேங்க. கொஞ்சம் பெருசாக கட் பண்ணியிருக்கேன். தக்காளி 2, பெரிய பல்லாரி 1, 2 பச்சை மிளகா. ஏன் வந்து கொஞ்சம் உருளைக்கிழங்கு பெருசாக கட் பண்ணியிருக்கேன்னா, சாப்பாடு வேகும்போது அது மாவாக போயிடுதுங்க, கரைஞ்சி போயிடும். அதுக்காக பெரிய பீஸ் கட் பண்ணியிருக்கேன். புதினா, கொத்தமல்லி அலசி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. தேவையான பொருள் வந்து மிளகாத்தூள் 1 ஸ்பூனு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், உப்பு, ஆயிலு, தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ வாங்க செய்ய மாதிரி பார்த்தலாம். குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சூடானதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை இது நாளையும் சேர்த்து கொஞ்சம் வெடிக்க விடலாம். மக்களே, இது வந்து சின்ன குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி நான் செஞ்சுருக்கேன். செய்கிறேன் பாருங்கள். அடுத்தது ஆனியன் சேர்த்துக்கலாம். ஆனியன் சேர்க்கிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கி விடலாம். ஆனியன்ஸ் வந்து வந்துருச்சுங்க. அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். அது 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருந்தேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போனதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் சில்லி பவுடர் எடுத்து வச்சுருக்கேங்க. அது வந்து இப்போ ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து அந்த கலர் கொடுக்கும். அதுக்காக இப்போ நான் சேர்த்துருவேங்க. அந்த ஆயில் இருக்கும்போதே அதில் சேர்த்துருவேன். நான் கொஞ்சம் தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம் நீங்கள். ஏன்னா சின்ன குழந்தைங்க சாப்பிட்ணும் இல்லையா, அதுக்காக கொஞ்சமாக அரை ஸ்பூன் தாங்க சேர்த்துருக்கேன்.
பாருங்கள், நல்லா கலர் கொடுக்கும். அதை அந்த எண்ணெயிலே வதக்குங்க. அடுத்தது தக்காளி சேர்த்துக்கோங்க. 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, அதை சேர்த்துக்கிறேன். தக்காளி சீக்கிரம் வேகணும்னா உப்பு சேர்க்குறோங்க. புதினா கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன்ல, அதை சேர்த்துக்கிறேன். தக்காளி வேக லேட்டாகுங்க வதங்குறதுக்கு. அதனால் கல் உப்பு சேர்த்து வதக்கணுன்னா சீக்கிரம் தக்காளி வெந்துடுங்க. அதனால் கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துருக்கேன். சீக்கிரம் வதங்குங்கிறதுக்காக கல் உப்பு சேர்த்துருக்கேங்க. இப்போ அடுத்தது மீல் மேக்கர் போட்டு அதையும் வதக்கிக்கலாம். பச்சை மிளகாய் லாஸ்ட்டாக தாங்க போடுறேன். ஏன்னா நல்லா வெந்துடுங்க. வெந்துட்டால் காரம் அதிகம் ஆகிடும். அதனால் பச்சை மிளகாய் லேட்டாக தான் போட்டிருக்கேன். இப்போது அரிஞ்சு வச்ச பீன்ஸு, உருளைக்கிழங்கு, கேரட் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். ஒரு கப் தயிர் சேர்த்துருக்கேங்க.
நல்லா சேர்த்து வதக்குங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கொஞ்சம் வேக விடலாம். அப்போ தான் அந்த இதெல்லாம் வேகும். அந்த வெஜிடபிள்ஸ்லாம் வேகணும் இல்லைங்களா? வேகட்டும். பாருங்கள், கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு இல்லைங்களா? அந்த நேரம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. 1க்கு 2 பங்கு தண்ணிங்க. இதால் நான் வந்து 1.5 டம்ளர் அரிசி எடுத்திருந்தேன். ஆனால் 2 பங்கு தண்ணிங்க. தண்ணி சேர்த்தாச்சு. உப்பு கரெக்டாக இருக்கா பார்த்துங்க. நான் ஆல்ரெடி உப்பு நிறையா சேர்த்துருக்கேங்க, கரெக்டாக இருக்குது. தண்ணி கொதி வரட்டுங்க. அது வரைக்கும் கொஞ்சம் மூடி வச்சிடலாம் தண்ணியை. தண்ணி கொதி வந்துடுச்சுங்க. இப்போ அதில் அரிசியை சேர்த்துக்கலாங்க. ஊற வச்சு எடுத்துருக்க அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசி ரொம்ப நேரம் ஊறக்கூடாதுங்க. ஒரு 20 நிமிஷம் ஊறினா போதுங்க. அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. அடி பிடிக்காமல் கிண்டி விடணும். கொஞ்சம் வேகட்டும். சாதம் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்ட ஆப்ஷனல் தாங்க. இது சின்ன குழந்தைங்க சாப்பிட்றதுனால நெய் ஒரு ஸ்பூன் நான் சேர்த்துப்பேன். கொஞ்சம் கடைசியாக சேர்த்தாதாங்க நெய் சேர்க்கும்போது அந்த ஃப்ளேவர் நல்லா கிடைக்கும் நமக்கு. அதனால் சாதம் வெந்து வருது.
இப்போ ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்க போகிறேங்க. ஒரு ஸ்பூன் நெய்யுங்க. மழை காலங்கிறனால அது கெட்டியாக இருக்குது. மற்றபடி வேறு எந்த நெய்யும் கிடையாதுங்க. இது ஒரிஜினல் பசு நெய் தாங்க. மழை காலங்கிறனால அது கெட்டியாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லைங்க. தண்ணி முக்கால் பதத்துக்கு சுண்டி வந்துருச்சுங்க. கொஞ்சம் தான் இருக்குது தண்ணியில். அதனால் இந்த நேரம் ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு, ஏன்னா நமக்கு வந்து தம்மில் போட முடியாதனால ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டுங்க. கேஸ் ஸ்டவ் சிம்மில் வச்சு நிற கட்டிட்டு சாதத்தை குக்கரை மூடி போட்டு மூடிடலாங்க. 5 நிமிஷம் சிம்மில் வைங்க. வெயிட் போட்டே வைங்க. சிம்மில் 5 நிமிஷம் வைங்க. அப்புறம் 5 நிமிஷம் சென்று அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு ஒரு 10 நிமிஷம் சென்று மூடியை வந்து ஆவி போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். சாதம் பாருங்கள், ரொம்ப நல்லா வெந்து வந்திருக்கு. ரொம்ப பாருங்கள், பார்க்கவே நல்லா இருக்கு இல்லைங்களா? பாருங்கள், பச்சை மிளகா கொஞ்சம் இதாக இருக்குது பாருங்கள். இல்லைனாக்கா நல்லா வெந்து போயிருக்கும். அப்படியே முழுசாக இருக்குது பாருங்கள். அந்த ஜூஸி மட்டும் கிடைச்சா போதும் நமக்கு. அதுக்காக தான் பச்சை மிளகா வந்து முழுசாக போட்டது. சாதம் நல்லா வந்துருச்சுங்க. இப்போ டப்பாவில் எடுத்துக்க வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிட்லாம். அது சைடு எக்கு மட்டும் தாங்க வச்சுருக்கேன் குழந்தைக்காக. பிடிச்சிருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த ஸ்டைலில் தாங்க நான் பிரியாணி பண்ணுவேன், வெஜ் பிரியாணி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.